Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 22/4/2024 வின்வின் கம்பெனியோடைய ஆல் போர்டு தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. கன்ஃபார்ம் நம்பரை ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி ஒரு கன்ஃபார்மாக ஒரு வின்னிங்கோட தான் நம்ம போக போகிறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் வரும். வெயிட் மட்டும் பண்ணுங்கள். இன்றைக்கி எப்படி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக சொல்லிடுவேன். அந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணி அடிக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் எனக்கு என்ன நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இதில் ஆல் போர்டு என்ன நம்பர் வரப்போகுது, இதில் ஏ போர்டு என்ன வரப்போகுது, சி போர்டு என்ன வரப்போகுது, பி போர்டு என்ன வரப்போகுதுங்கிறத பார்ப்போம். இதில் வந்து இந்த ஓல்டு ரிசல்ட்டை மேலே பார்த்துட்டு வந்துடலாம். ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து 159 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி 833 ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 513 ஒரு நம்பர் கொடுத்தாங்க. 908ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அந்த 908 வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? இதை பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அது போக ட்ரையல் நம்பர் வந்து 203, அது மாதிரி 550 நமக்கு வந்து இன்றைக்கி ரிசல்ட்டு. அது போக 766 ட்ரா நம்பர் 766. அது போக ஓல்டு ரிசல்ட்டு 908. சரிங்களா? இப்போ நமக்கு இதுலேருந்து நமக்கு என்ன நம்பருங்க கிடைக்கிது, நீங்கள் இதுலேருந்து என்ன நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. ஏன்னா ட்ரையல் நம்பர் அப்படி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் 550, அதே மாதிரி 776. சரிங்களா? இதெல்லாம் பேஸ் வச்சுக்குவோம். அது போக ப்ளஸ் நம்ம இது மட்டுமே கணக்கில் வச்சோமா நமக்கு ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. பெண்டிங் நம்பரே நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதத்தில் வரும். சரிங்களா? ஏன்னா அதிகமாக பெண்டிங் நம்பர் இந்த மாதத்தில் நிப்பாட்டிருக்காங்க. அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 14 நாளாக இருக்குது, பி போர்டில் 23 நாளாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளாச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 12 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 5, சி போர்டில் 20. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 2, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து 3. 0 பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் 0, ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் மட்டும் 5 நாளாக இருக்குது. சரிங்களா? இதில் நமக்கு சேர்ந்தக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி ரெண்டு போர்டுமே, அதாவது ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது, பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 20 நாளாக நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 12 நாளாக, 11 நாளாக வந்து பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கானா இல்லை, ஒரு போர்டு கூட, ஒரே ஒரு போர்டு கூட இல்லை. சரிங்களா? இது 5 நாள் தான் ஆச்சு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 5 நாள் ஆச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வந்து 10 நாள் ஆச்சு, பி போர்டில் 20 நாள் ஆச்சு, சி 29 நாள் ஆச்சு, பி போர்டில் வந்து 15 நாள் ஆச்சு. அப்போது நமக்கு இன்றைக்கி ஏழாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 15, பி போர்டில் 15, சி போர்டில் வந்து உங்களுக்கு 6 நாளாக இருக்குது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 6, பி போர்டில் 8, சி போர்டில் 1. 0 பொறுத்த வரைக்கும் 0, ஏ போர்டில் 4, பி போர்டில் 6, சி போர்டில் 0 தான். சரிங்களா? அப்போ இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் பேசிக்காக வருதுங்க. அதில் என்ன நம்பர் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா? அது ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது.
கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்னங்க பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க ட்ரா நம்பர் என்னவோ அதை ஆடுவாங்க. ட்ரையல் நம்பர் உங்களுக்கு ட்ரா நம்பர் என்னவோ அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆடுனாங்கன்னா இங்கே பெண்டிங் நம்பர் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? பெண்டிங் நம்பர் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் 7ஆம் நம்பர். அது போக இன்றைக்கி வின் வின் கம்பெனியோட ட்ரா நம்பர் என்ன 766 இல்லையா? 766 தான் பெண்டிங் நம்பர் உங்களுக்கு ட்ரா நம்பர். அதையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுடைய கணக்கில் ஏதாவது 7ஆம் நம்பர் வருது அப்படின்னா கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வர வேண்டிய நம்பர் தான். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த ஹோல் ட்ரா பூராமே 7ஆம் நம்பர் வந்து மருந்து கூட கிடையாது, நல்லாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் எப்போ கொடுத்துருக்குறாங்க, காரோனியா ப்ளஸில் கொடுத்துருக்குறாங்க. 751வது ட்ராவில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி நம்ம எல்லா ட்ராவிலையும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், மற்ற நம்பர் நிறைய வராமல் நின்றுச்சு, அதெல்லாம் எதிர்பார்த்தோம். 9ஆம் நம்பர் வராமல் நின்றுச்சு எதிர்பார்த்தோம். 4 நம்பர், 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் எல்லா நம்பருமே இப்போ நமக்கு ஓரளவுக்கு ஆவரேஜாக கொடுத்துட்டாங்க. ஆனால் அடிக்கப்பட்ட நம்பரில் நமக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய நம்பர் இப்போ 7ஆம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எந்த போர்டுலையுமே இல்லை. இங்கே பாருங்கள், இதில் பி போர்டில் 7ஆம் நம்பர் சுத்தமாக கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, காரூணியால் கொடுத்துருக்காங்க, அது 7ஆம் நம்பர். அதுக்கப்புறம் 7ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்களா இல்லை. அப்போ அதிகபட்சமாக இன்றைக்கி நமக்கு 7ஆம் நம்பர் தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 2 நம்பர் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு 7 1. சரிங்களா? அதான் 7ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் இன்றைக்கி அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 5ஆம் நம்பர் 0க்கான வாய்ப்பு, அதே மாதிரி 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. ஏதாவது உங்களுக்கு எதாவது இல்லைங்க எனக்கு ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி வந்து எனக்கு 7ஆம் நம்பரும் கிடைக்குதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 7ஆம் நம்பரை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 153, 370, 67, 107, 625, 197, 351, 726, 175, 758, 620, 203 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளே உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 550 இல்லையா? இப்போ இந்த 550க்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒன்று எப்படி அடிக்கணும்னு தெரியுமா? ஒரு பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பர் இந்த மாதிரி மாறி மாறி அடிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு. இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது போக பெண்டிங் நம்பர்லேருந்து நிறைய நம்பர்கள் நமக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் நமக்கு அதிகபட்சமாக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? அதனால தான் அந்த நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அந்த நம்பர்கள்லாம் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய நம்பர்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 15, 53, 36, 76, 10, 07, 62, 50, 25, 19 97 35 51 72 26 17 75 62 20 20 03 அப்படிங்கிற இந்த நம்பர் கொடுக்குறோம். இந்த நம்பருக்குள்ளே உங்கள் கணக்குகள் வருது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நேற்று கொடுக்கப்பட்ட நம்பர் அதை தான் நம்ம கூடியிருக்கோம். நேற்று வந்து நம்ம பேட்டர்ன் வைஸாக சில நம்பர்கள் ஆடி இருப்போம் இல்லையா, அதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இதைத்தான் நம்ம இன்றைக்கி அங்கே ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றும் நம்ம மாற்றியெல்லாம் கொடுக்கவே கிடையாது. சரிங்களா? 159 இல்லைன்னா 359 அந்த மாதிரி கணக்கு. அதே மாதிரி 652, 650. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம், 655 இல்லைன்னா 657, அவ்வளோதான் கணக்கு. சரிங்களா? அது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் வருது. அதே மாதிரி வின்வின் கம்பெனிலே போன வாரம் ஆடப்பட்ட நம்பரும் நமக்கு என்ன 908ன்னு ஆடிக்கிறாங்க. அது போக வின்வின் கம்பெனியில் முதல்ல ஆடக்கூடிய நம்பர் வந்து உங்களுக்கு 531, அதுக்கு முதல் நாள் வந்து 833. சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தட், அருமையான வின்னிங். வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து 766வது குழுக்கள். அதுவும் வந்து உங்களுக்கு 22ஆம் தேதி இல்லையா? 22ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர்கள் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்களும் இன்றைக்கி அதிகபட்சமாக ஆர்டருக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம வந்து 5ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 1ஆம் நம்பர், அதே மாதிரி 7ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 5ஆம் நம்பர் இதெல்லாம் ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த 3 நம்பர், அதாவது ஒரு போர்டில், அதாவது ஏ போர்டில் எப்படி வேணாலும் வரலாம், இப்படி வரக்கு வாய்ப்பு. அதாவது ஏ போர்டில் 1 7 5 8 இந்த ஆப்ஷன் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் 7 5 8 1, அதே மாதிரி தான் இங்கே 5 1 7 8. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி மேட்ச் ஆகுது அதிகமாக. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னங்க கொடுக்குறீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1 7 8 5 அப்படிங்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு கணக்குகள் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் வரணும் அந்த இடத்துல. அது 1ஆம் நம்பராக இருக்கணும், இல்லை 6ஆம் நம்பராக இருக்கணும். அந்த கணக்கு தான் எனக்கு வருது. எனக்கு 1ஆம் நம்பர் மேலே தான் டவுட் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கலாம். 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க 766ன்னு வருதுங்க. 1ஆம் நம்பர் எப்படிங்க செட் ஆகும்னு? 6ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால தான் அதை கொடுக்குறோம். அதாவது 14 23ங்கிற ரெண்டு நம்பரும். அது போக நம்ம 5ஆம் நம்பருக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் 5க்கு 6 செட் ஆகும், 5க்கு 1 செட் ஆகும் அதிகமாக. அதே தான் அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 0க்கும் 1ஆம் நம்பர் செட் ஆகும். அதில் மாற்றம் இல்லை. 0க்கு 1ங்கிறது வரும், வராமலாம் போகாது. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7 8 5 1 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே இது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் அதை நான் நினைக்கிறேன்னா இந்த 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர்லேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 7ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கேருந்து நமக்கு அப்படி தான் மேட்ச் ஆகுது. இங்கேயும் நமக்கு பார்த்தீங்களா, இங்கேயும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படி தான் மேட்ச் ஆகுது. 3 7 7 5 இந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு அது தெரிஞ்சு தான் நான் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் வருது. சரிங்களா? அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா அந்த அஞ்சாம் நம்பர் வருது இல்லையா, அஞ்சாம் நம்பர் 550. சரிங்களா? இந்த 550க்கு நம்ம கணக்கு தான் வருது. நீங்கள் அஞ்சாம் நம்பர் இந்த இடத்துல வரல என்னங்க வரும் அப்படின்னா 0 தான் வரணும். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வரல அப்படின்னா அந்த இடத்துல 0 தான் வரும். சரிங்களா? அதனால தான் நம்ம 0வையும் அஞ்சாம் நம்பரையும் சேர்த்து கொடுத்துருக்கோம். கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம நேற்றே பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்த்தோம். அஞ்சாம் நம்பர் வரல அப்படின்னா உங்களுக்கு 0 தான் வரணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.